அவர் வந்து நினைவு மண்டபம் கட்டுறேன்னு சொல்லி வெளிநாடுகளில் பணம் வாங்கி அவங்களுக்குள்ளே பிரிச்சுக்கிட்டாங்களே தவிர அவனுக்கு மணிமண்டபம் கட்டலை. இது ஒன்று. ரெண்டாவது, விக்னேஷனுடைய அந்த உயிர் தியாகங்கிறது எவ்வளோ பெருசு அப்படிங்கிறத தொலைநோக்கு சிந்தனையோடு சிந்திக்க தவறிட்டு விக்னேஷ் எந்த கட்சியில் பயணிக்கிறான், எந்த நாம் தமிழர் கட்சியில் பயணித்தான் அப்படின்னு கவனத்தில் எடுத்துக்கிறது வந்து ஒரு என்னை பொறுத்த அளவுக்கு நான் ஒரு சிவப்பு தொண்டுக்கு மகளாக நான் சொல்ல விரும்புவது வந்து ஒரு விக்னேஷனுடைய ஈகத்தை சிந்திக்கிறதை விட அவன் எந்த கட்சியில் இருந்தான்னு சிந்திக்கிறது யோசிக்கிறது வந்து ஒரு கீழ்த்தரமானது, அருவருக்கத்தக்கது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
நாம் தமிழர் கட்சி அவருக்காக முன்னெடுப்புகள் என்ன எடுத்தாங்கிறதான் கேட்கிறது. ஏன்னா அந்த கட்சியின் பின்னணியில தான் அவர் செயல்பட்டாருங்கிறது அடுத்தது.
அவங்க என்ன
ஆனா ஒரு ஈகத்துல அவர் இறந்திருக்கிறாரு அப்படிங்கிறதுல அவருக்கு அவரோட அந்த இறப்பு வந்து அவங்க கொண்டாடி இருக்கணும் ஒவ்வொரு வருடமுமே. அது வந்து அவங்க தவிர்த்துருக்காங்களா?
இப்போ அது தவிர்த்ததுனால தான் நான் இப்போ வந்து இது தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். அப்புறம் இந்த மாதிரி ஒரு தன்மான தமிழ் உள்ளங்கள்லாம் இங்கே வந்து ஒரு பத்திரிகையாளர் மன்றத்தை கூட்டுறாங்க அப்படின்னா அது அங்கே முன்னெடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது நீங்களே புரிஞ்சுக்க வேண்டியதுதான். அது
உங்களுடைய கண் அறுவை சிகிச்சைக்காக பணம் வசூல் செய்தார்கள் இடும்பாவனம் கார்த்தி மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அதுக்கான தொகை உங்களுக்கு ஏதாவது வழங்கப்பட்டதா அந்த அறுவை சிகிச்சைக்காக?
கண்ணில் பிரச்சனை இருக்கிறதுங்கிறது உண்மைதான். அது வந்து சீமான், இடும்பவனம் கார்த்தி, விக்னேஷுடைய பெற்றோர்கள் இந்த 4 பேருக்கு மட்டும்தான் தெரியும். பட் அவங்க வந்து என்னை எந்த மருத்துவமனைக்கும் அழைச்சிட்டு போகல. என்னுடைய சித்தப்பா வீட்டில் சித்தி என்னை அழைச்சிட்டு போனாங்க. தனிப்பட்ட முறையில் அவங்க அழைச்சிட்டு போனாங்க. எல்லாம் எனக்கு என்னென்ன பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் அவங்க தான் தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கானது முடிவெல்லாம் அவங்க தான் எடுத்தாங்க. கட்சி சம்மந்தமாக யார் கூடவும் நான் பயணிக்கவே இல்லை. ஆனால் சில அவதூறுகள் வந்து நான் ஏதோ மருத்துவமனையில் இருந்த மாதிரியும் எனக்கு நிறைய ஏதோ நகையெல்லாம் கொடுத்த மாதிரியெல்லாம் வதந்திகள் வந்துச்சு. நான் அதுக்கும் பயப்படலை. இப்போ இந்த பத்திரிகையாளர் மன்றத்தின் மூலமாக அதுக்கு சேர்த்து நான் பதில் சொல்லிடுறேன். கண்ணுக்கான பிரச்சனை நாங்கள் ஒரு பைசா கூட யார்ட்டையும் வாங்கவே இல்லை. எந்த ட்ரீட்மெண்ட்டும் நான் அவங்க கூட போய் நாங்கள் எடுத்துக்கவும் இல்லை. அதோட இந்த எனக்கு வந்து தோடு கொடுத்தேன், ஜிமிக்கி கொடுத்தேன், என்னுடைய மகளுக்கு அதை கொடுத்தேன், இதை கொடுத்தேன்னு அந்த கட்சியில் நிறைய அவதூறுகள் கிளப்புறாங்கல்ல, நான் அதுக்காக பயப்படல. அவங்க சொல்கிறது அத்தனையுமே சீமான்கிட்ட சொல்லணும். அந்த மாதிரி நான் விக்னேஷ் அம்மாவுக்கு இதெல்லாம் கொடுத்துருக்கேன்னு சொல்லி சீமான்கிட்ட சொல்லட்டும். சீமான் என்னுடைய தம்பிகள் சொல்வது அனைத்தும் உண்மை அப்படின்னு எந்த கோவிலில் வேணாலும் சீமான் தன்னுடைய மகன் மீது சத்தியம் பண்ணட்டும். நாங்களும் கோவிலுக்கு, அதாவது கோர்ட்டுக்கு போனால் மனிதர்கள் சாட்சி வேணும், கோவிலுக்கு போனால் மனசாட்சி இருந்தால் போதும். அதுக்கு நாங்கள் துணிஞ்சு நிற்கிறோம்.
விக்னேஷ் அவர்கள் மரணத்தை தங்களோட வளர்ச்சிக்காக நாம் தமிழர் கட்சி சீமான் பயன்படுத்திக்கிட்டாங்களா?
கண்டிப்பா. அதாவது அவங்க அங்கே என்ன நடக்குதுன்னா இளைஞர்களுடைய உணர்வுகளும் இந்த தியாகமும் வியாபாரமாக்கப்படுது, அவ்வளவுதான்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.